அன்பர்களுக்கு வணக்கம். பாரப்பா செவ்வாயில் சூரிய புத்தி, பாங்கான நாள் நூத்தி இருபத்தி ஆறு. ஆரப்பா அதன் பலனை அறைய கேளு. ஆனதொரு சம்பத்து ஐஸ்வர்யம் உண்டா. சாரப்பா சத்துருவும் உறவாய் போவான். சஞ்சலங்கள் தானகலும் சம்பத்துண்டா. சேரப்பா சிவத்தலங்கள் சேர பண்ணும். தீங்கில்லா சிவவேடம் பூணுவானே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். நாலு மாதம் ஆறு நாள் அந்த செவ்வாய் தசையில சூரிய புத்தி நடக்கும். அவருடைய லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுகபோகங்களையும் ஐஸ்வர்யம் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லுல சொல்லுவாங்க. ஆனது ஒரு சம்பத்து, நிலையான சம்பத்துன்னு அர்த்தம். சம்பாதிச்சா இன்ப செலவு பண்ணிட்டு போனோம்னு இல்லாம நிலையான சொத்தை ஆக்குறது. பூமி, வீடு, பேங்குகளில் போடுறதா இருந்தா பிக்சட் டெபாசிட்டு, இதெல்லாம் ஆனது ஒரு சம்பத்து. அதே மாதிரி ஐஸ்வர்யங்கள், அதற்கான அடிப்படை வாய்ப்புகள் உண்டாகும் அவனுக்குன்னு அர்த்தம். அடுத்த மூணாவது அடியில சாரப்பா சத்துருவும் உறவாய் போவான். இதுவரையும் அந்த ஜாதகனுக்கு பகையா இருந்தவங்க கூட உறவாயிருவாங்கன்னு அர்த்தம். அப்ப எதிரிகளுடைய தொல்லைன்னா எவ்வளவு சஞ்சலம், மன உளைச்சல், கவலை, எந்த நேரமும் டென்ஷன், ஒரிசு, அதெல்லாம் அகலுங்கிறார். அடுத்த இறுதி அடியில் சொல்றாரு பாருங்க, சேரப்பா சிவத்தலங்கள் சேர பண்ணும். அந்த ஜாதகனை சிவத்தல வழிபாடுகள்ல அவனை ஊக்கப்படுத்தும்னு அர்த்தம், அவனை ஈடுபடுத்தும்னு அர்த்தம். அப்ப செவ்வாய் தசையில சூரிய புத்திங்கிறது சிவத்தல வழிபாடுகள்ல உறுதிமிக்கவனா இருப்பான்னு அர்த்தம். இதுல அந்த நாலாவது அடியில ரெண்டாவது வரியா வர்றதை பாருங்களேன், தீங்கில்லா சிவவேடம் பூணுவானே. இறை வழிபாடு செய்யற மாதிரி வேஷம் போட்டா மட்டும் பத்தாது, அந்த வேஷம்ங்கிறது தீங்கில்லா வேஷமா இருக்கணும். பழனிக்கு பாத யாத்திரை பத்து தடவை போவாங்க. ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுறது இருபது வருஷமா கட்டிக்கிட்டு இருப்பேன்பாங்க. தேர்தல் காலம் வந்துட்டா இருநூறு ரூபாயை வாங்கிக்கிட்டு எவன் எவன் ஐயப்பனை நிந்தனை பண்றானோ, யார் யாரெல்லாம் முருக பக்தியை கேலி பண்றானோ அவனுக்கு ஓட்டு போடுவான் வெறும் இருநூறு ரூபாய்க்கு. அதைத்தான் இங்க புலிப்பாணி சித்தர் நக்கல் அடிக்கிறார் பாருங்க, தீங்கில்லா சிவவேடம், விண்ணை பிளக்கிற மாதிரி கோஷம் போட்டு பிரயோஜனம் இல்லை. அந்த ஐயப்பனுக்கு விரோதமா இருக்கிறவனை அவன் பக்கத்துல என்னாவே பாவம்னு புரிஞ்சுக்கணும். உன்னுடைய பெற்றோர்கள் காலங்காலமா வழிபட்டு வந்த உன்னுடைய குலதெய்வங்களை, உன்னுடைய சனாதன தர்மத்தை அழிக்கணும்னு சங்கம் கூட்டுறவனுக்கு போய் ஆதரவு தந்துக்கிட்டு நீ சிவவேடம் பூண்டு பிரயோஜனம் இல்லைங்கிறார். அருமையான வார்த்தை. யார் ஒருத்தருக்கு அவனுடைய ஜாதகப்படி சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் வலுப்பெற்று செவ்வாய் தசையில சூரிய புத்தி நடக்குதோ அந்த ஜாதகன் சனாதன தர்மத்தை தாங்கி பிடிப்பான்னு அர்த்தம். சனாதன தர்மத்துக்கு ஒரு சோதனை வந்தா தன் உயிரை கூட கொடுக்க தயாராவான்னு அர்த்தம். தீங்கில்லா சிவவேடம். இறை நம்பிக்கை, இறை வழிபாடு, இறை அச்சம் இருந்தால் மட்டும் போதாது. நீ எந்த தெய்வத்தை வழிபடுகிறாயோ அந்த தெய்வத்தை நிந்தனை செய்கிறவன், அந்த தெய்வத்தை கேலி பண்ணுகிறவன், அந்த தெய்வ வழிபாட்டை அழித்து ஒழிப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறவனுக்கு ஆதரவா நின்னா அது தீங்கு உள்ள சிவவேடம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.